பல கோடி மதிப்புல சொத்து இருந்தும் தன்னோட மகனுக்கு ஏற்பட்ட பிரச்சனைய அம்பானி அவங்களுடைய குடும்பத்தால சரி செய்ய முடியல. anant ambani அவருக்கு என்ன பிரச்சனை? இவங்களுடைய திருமணத்துல நடந்த இன்னொரு சிக்கல் பத்தி உங்களுக்கு தெரியுமா? வாங்க என்னாச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். முகேஷ் அம்பானி அவங்களுடைய மகன் anant ambani அவருக்கு ரொம்ப பிரம்மாண்டமா திருமணம் நடந்துச்சு. இந்த திருமணத்துல அவங்க அணிஞ்சிட்டு வந்த ஆடைகள், நகைகள்னு அது எல்லாமே சமூக வலைதளத்துல பேசு பொருளா மாறுச்சு. சொல்ல போனா அவ்வளவு விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் கூட அணிஞ்சிட்டு வந்திருந்தாங்க. அந்த வகையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா anant ambani அவருக்கும் ராதிகா அவங்களுக்கும் நிச்சயதார்த்தம் எல்லாம் நடந்துச்சு. அந்த சமயத்திலேயே புகைப்படங்களை பதிவிட்டு பணம் இருந்தா என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சொல்ல போனா ரவீந்தர் அவருக்கும் மகாலட்சுமி அவங்களுக்கும் திருமணம் நடந்த சமயத்துல கூட இந்த புகைப்படங்களை வச்சு பணம் இருந்தா எதை வேணாலும் விலைக்கு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய பேர் வந்து கேலி செய்யற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பிரச்சனைக்கு பின்னாடி, இந்த உடல் பருமனுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய சிக்கல் இருக்கு, அவங்க எவ்வளவு பெரிய வலியை அனுபவிச்சாங்க அப்படிங்கறது தெரியாமையே நிறைய பேர் இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. anant ambani அவருக்கு உடல்நிலை கொஞ்சம் வந்து சரியில்லாம இருந்திருக்கு. அதாவது அவருக்கு ஆஸ்துமா பிரச்சனைகள் இருந்திருக்கு. அமெரிக்கா வரைக்கும் அவங்க வந்து மருந்துகள் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. சொல்ல போனா ஸ்டெராய்டு போன்ற மருந்துகள் எல்லாம் நிறையவே எடுத்திருக்காராம். இந்த மருந்துகள் எல்லாம் நிறையவே எடுத்ததுனாலதான் அவருடைய உடல் எடை ரொம்பவே அதிகமாயிருக்கு. உடல் எடை அதிகமானதை வந்து சரி செய்ய முடியாம ரொம்பவே தவிச்சிருக்காங்க. சொல்ல போனா இதுக்கு முன்னாடி ஒரு முறை வந்து ரொம்பவே உடல் எடையை குறைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு வெயிட் லாஸ் பண்ணிருப்பாரு. தினமும் இருபத்தி ஒரு கிலோமீட்டருக்கு மேல நடந்து எந்த ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் எல்லாம் எடுத்துக்காம அந்த உடல் எடையை கஷ்டப்பட்டு குறைச்சிருப்பாரு. ஆனா மறுபடியும் அவருடைய உடல் எடை அப்படி அதிகரிக்க காரணம் அவர் நிறைய மருந்துகளை எடுத்ததுதான் அப்படின்னு சொல்றாங்க. முகேஷ் அம்பானி அவர்னால இதை குணப்படுத்தவே முடியல. தொடர்ந்து இன்னுமே அந்த ஆஸ்துமா பிரச்சனைக்கு வந்து அவங்க சிகிச்சை எடுத்துட்டு தான் இருக்காங்க. தன்னோட மகனுக்கு வந்து பெரிய மருத்துவமனைகள் எல்லாம் சிகிச்சை பார்த்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்களும் வெளியாகி இருக்கு. இதனால பணம் இருந்தா யாரு வேணாலும் எப்படி வேணாலும் திருமணம் பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் வந்து தேவையில்லாத கருத்துக்கள் எல்லாம் பதிவிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட இன்னும் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ராதிகா அவங்களும் மிகப்பெரிய கோடீஸ்வரங்க தான், பணத்துக்காக இப்படி திருமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருந்துச்சு. சொல்ல போனா இவங்க திருமணத்துக்கு அப்புறம் இன்னுமே அதிகமா வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய திருமணம் பிரம்மாண்டமா நடந்து மூன்று நாட்கள் மும்பையில அந்த வழியாவே போக முடியாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட சொன்னாங்க. பொதுமக்கள் எல்லாம் கூட உங்க வீட்டு கல்யாணத்துக்கு நாங்க தான் கிடைச்சோமா, மூன்று நாள் வேலை இல்லாம எப்படிங்க இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் ரொம்ப சிரமப்படுறோம் இதனால அப்படின்னு எல்லாம் கூட ரொம்பவே கோவப்பட்டு ஒரு சில கருத்துக்களை பேசியிருந்தாங்க. பிரம்மாண்டமா இந்த திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. சொல்ல போனா அவங்க அணிஞ்சிட்டு வந்த ஆடைகள், நகைகள் இப்படி எல்லாமே சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த சமூக வலைதளமும் இப்ப முகேஷ் அம்பானி அவங்களோட குடும்பத்தை பத்தியும் அவங்க கல்யாணத்துக்காக செலவு பண்ண பணங்களை பத்தியும் தாங்க சமூக வலைதளத்துல பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க. இனிமே இது போல நிறைய தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.